உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு புதன் ராகுவுடன் இணையக்கூடிய இந்த காலகட்டங்களில் தனுசு ராசி அன்பர்களுக்கு கிடைக்கக்கூடிய அற்புத பலன்களும் அதனால் அடையக்கூடிய நன்மைகள் என்னன்றதை இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். தனுசு ராசி அன்பர்களுக்கு 65 நாட்கள் இந்த கிரகங்களுடைய இணைவு இருக்கும். அதுவும் பிப்ரவரி 4ஆம் தேதியிலிருந்து ஏப்ரல் மாதம் 9ஆம் தேதி வரைக்குமே இந்த காலகட்டங்கள் நீடிக்கும். அப்போது ஆல்ரெடி தனுசு ராசிக்கு வந்து ப்ராப்ளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அர்த்தாஷ்டம சனியினால் மன உளைச்சல் அதிகமாக இருக்குது. எந்த வேலையை எடுத்தாலும் முடிக்க முடியல. நம்ம எதிர்பார்த்து போகிற வேலை கூட நமக்கு சாதகமாக அமைய மாட்டேங்குது. வரவேண்டிய பணம் எதிர்பார்த்து போனால் அதில் 4ல் ஒரு பங்கு கைக்கு வந்து சேர்றது பெரிய விஷயமா இருக்குது. மற்றவர்களை நம்பி கொடுத்ததும் இன்றைக்கி ஏமாற்றங்களை நம்ம அடைஞ்சிடுவோமோன்ற ஒரு மன அழுத்தமும் ஒரு பக்கம் இருக்குது. இது எல்லாத்தையும் தாண்டி இங்கே ஒரு பிரச்சனை என்னென்னா, பிரச்சனை ஒரு புறம் இருந்து வந்தால் அதை ஃபேஸ் பண்ணலாம். ஒரு புறம் குடும்பத்தை சார்ந்தும் சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நிலை. யாருக்கு நீங்கள் நல்லது செஞ்சு நல்லா இருக்கும்னு நினச்சிங்களோ அவங்களே உங்களுக்கு எதிர்முனையில் நின்று உங்களை பலவீனம் அடைய வைக்கக்கூடிய அளவுக்கு சில சூழல்களை உருவாக்கக்கூடிய நிலைகளை உண்டாக்குறாங்கன்னு பார்க்கும் பொழுது அது இன்னுமே மன உளைச்சலை கொடுக்கும். அப்போது உதவி நீங்கள் யாருக்கு செய்தீங்களோ அவர்களே உங்களுக்கு உபதிரயமாக மாறக்கூடிய நிலைகள் எல்லாத்தையும் கடந்து வந்துக்கிட்டு இருக்கிறீங்க. அப்போது இங்கே உங்களுடைய பலம், உங்களுடைய முயற்சி, உங்களுடைய இலக்கு மட்டும்தான் உங்களுக்கு கை கொடுக்க போகுது. உங்களுக்கு நீங்கள் தான் பலம்ன்ற நிலைக்கு ஆளாயிட்டீங்க. பட் ஆனால் இங்கே ப்ராப்ளம் என்னென்னா, கூட பிறந்தவர்களிலிருந்து கூட பழகியவர்கள் வரைக்குமே பார்த்தா இங்கே எதுவுமே நமக்கு சாதகம் இல்லாத ஒரு நிலை, நமக்கு பாசிட்டிவ் இல்லாத நிலைன்றது மட்டும்தான் இப்போது பெரிய மன வருத்தம். பட் இது எல்லாத்தையும் உங்களுக்கு வந்து பார்க்கும் பொழுது உங்கள் முயற்சியால் உங்களுக்கு கிடைக்கிற சக்ஸஸ்ஃபுல்லால் நீங்கள் இதை அழகாக வின் பண்ணலாம். பெரிய லெவலில் பெரிய இலக்கை நீங்கள் அடையலாம். அதற்குண்டான வழிகள் இப்போது மூன்றாம் பாவத்தில் இருக்கிற அந்த ராகுவுடன் இணையக்கூடிய 7ஆம் பாவாதிபதி 10ஆம் பாவாதிபதி புதன், இது ஹைலைட். அப்போது 10ன்றது தொழில் சம்மந்தப்பட்ட இடம், வேலை சார்ந்த இடம். அப்போ அந்த இடத்துல பலம் பெறுது. அந்த தொழில் வேலை சார்ந்த ரீதியில் பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடைய போகிறீங்க, உயர்தர வளர்ச்சி அடைய போகிறீங்க, ஹை லெவலில் நீங்கள் நின்று ஜெயிக்க போகிறீங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா 7ஆம் இடம். 7ஆம் இடம்ன்றது மனைவி ப்ளஸ் பார்ட்னர்ஷிப், அதே நேரத்தில் நட்பு. இந்த ரீதியில் ஏதோ நன்மைகள் நடக்க போகுது, நல்லது நடக்க போகுது. நிறைய பேர் இல்லற குடும்ப வாழ்க்கையில் வந்து பிரச்சனைகளாக மாறி இணைய முடியாமல் தவிக்கிறவங்க ஒன்று சேரக்கூடிய ஒரு காலம். திருமண வாழ்க்கையில் வந்து நிறைய பிரச்சனைகள் சந்தித்து மீண்டும் நாம் இதை விட்டு ரிலீஃபாகி வேறு ஒரு வாய்ப்பை அமைக்கலாம்னு நினைக்கிறவங்களுக்கும் ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். அப்போது பார்ட்னர்ஷிப் ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்து நீங்கள் சுய முயற்சிகளில் ஒரு நல்ல லெவலில் நின்று ஜெயிக்கிறதுக்கு உண்டான ஒரு அழகிய தருணமாக இது இருக்க போகுது. இதில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீண்ட நாள் திருமண தடை கைக்கூடி வரும். ரொம்ப நாளாக திருமண முயற்சி எடுக்கிறோம், இதோ பொண்ணு அதான் மாப்பிள்ளைன்னு முயற்சி எடுத்தால் கடைசியில் பார்த்தா ரிஜெக்ட் ஆகுது, பிரேக் ஆகுது, ஏதோ ஒரு விதத்தில் தடையாகுதுன்னு நினைக்கிறவங்களுக்கு இப்போ அது வந்து கைக்கூடி வரக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்கும். இதில் குறிப்பாக வந்து தனுசு ராசி அன்பர்களுக்கு திருமணம் ஆகி புத்திரபாகியம் தடையாக இருக்குது, ஜஸ்ட்டு வருது 10 நாள் 15 நாள் ஒரு மாதமெல்லாம் கூட நிற்குது, ஆனால் மறுபடியும் பலவீனம் அடைஞ்சு போயிடுது, என்னன்னு தெரியல. என்ன மருத்துவ ரீதியில் முயற்சி எடுத்தாலும் எந்த விதத்தில் தெய்வ ரீதியில் வந்து நாங்கள் போகாத கோயில் இல்லை, கும்பிடாத தெய்வம் இல்லை, ஆனால் எங்களுக்கு ஏன் இப்படி நடக்குதுன்னு நினச்சி வருத்தத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இப்போ தனுசு ராசி என்பவர்களுக்கு பஞ்சமாதிபதியும் 23ஆம் தேதி கரெக்டாக அந்த மூன்றாம் பாவத்தில் வந்து நிற்கிறார். ப்ளஸ் இவர்களுடன் இணையக்கூடியவங்க பாக்யாதிபதி சூரியனும் இணையிறாங்க. அப்போது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் கிடைக்காம தடையாய் நிற்கக்கூடிய இந்த நேரத்தில் அது உங்களை வந்து அடையக்கூடிய ஒரு காலமாக இது மாறும். அப்பேற்பட்ட ஒரு அருமையான காலம். அதுலேயும் 9ஆம் வீடுன்றது தந்தை சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அப்பாவுக்கும் பிள்ளைகளுக்கும், அதாவது பெற்றோர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். ப்ளஸ் அவர்களது சொத்து உங்களை வந்து அடையிறதுக்குண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். உடன் பிறந்தவர்கள் ரீதியில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் நீங்கி ஒரு நல்ல ஒரு இயல்பு நிலைக்கு வந்து சேரக்கூடிய ஒரு அருமையான காலகட்டங்களை உங்களுக்கு மாறும். அப்போ இது எல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு அருமையான காலகட்டங்களை உங்களுக்கு இருக்க போகுது. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா தனுசு ராசி அன்பர்களுக்கு 2ஆம் பாவாதிபதி 4ஆம் பாவத்தில் நிற்கிறாங்க. அப்போது இந்த தனஸ்தானாதிபதி 4ஆம் பாவத்தில் நின்று 10ஆம் இடத்தை பார்க்கறதுனால, அது மட்டும் அல்லாமல் 3ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய இந்த 4 கிரகங்களுடைய சேர்க்கை உங்களுக்கு 9ஆம் இடத்தை பார்க்கறதுனால சுய வீட்டை சூரியன் பார்க்குறாரு. அப்போது சடன் திருப்பங்கள் உங்களுக்கு நடக்க போகுது, திடீர் அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. இதனால் பெரிய லெவலில் மற்றவர்கள் உங்களை கண்டு வியப்படைகிற அளவுக்கு வாய்ப்புகள் இந்த இடத்துல உருவாக்குறதுக்கு 100% உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு அரிய காலமாக இது மாறப்போகுது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அவர்கள் உங்களை மீறி எடுக்கக்கூடிய முடிவிலிருந்து அவர்கள் உங்களுடன் வந்து இணையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். ப்ளஸ் அதே அவர்களுக்கு திருமண முயற்சிகள் செய்து அது வந்து உங்களுக்கு ஃபெயிலியர் ஆகிடுச்சே, குழப்பமாக இருக்கே அப்படின்னு நினச்சிங்கன்னா கவலைகள் வேண்டாம். மீண்டும் இணைந்து ஒரு நல்ல ஒரு இலக்கை நோக்கி பயணம் பண்ணக்கூடிய ஒரு அருமையான அவங்க பிரச்சனைகளை சால்வ் பண்ணக்கூடிய ஒரு நேரமாக இது மாறப்போகுது. அதில் குறிப்பாக வண்டி வாகனங்களில் அவர்கள் செல்லும் பொழுது சற்று எச்சரிக்கையுடன் போகிற மாதிரியும் சொல்லணும் நீங்கள். ஏன்னா அது வந்து கொஞ்சம் இந்த நேரத்தில் வண்டி வாகனங்களை போகிறது வர்றது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அதே நேரத்தில் செயற்கை சிநேகிதங்கள் ரீதியிலையும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அடுத்தது வந்து கொடுக்கல் வாங்கல் ரீதியில் மற்றவர்களை நம்பி நாம் எல்லாத்தையும் சரி நான் ஆச்சே அப்படின்னு சொல்கிறத தவிர்க்கணும். இந்த விஷயத்தில் மட்டும் கேர்ஃபுல்லாக இருந்தால் போதும். மற்ற ரீதியில் பிஸ்னஸ் ஒரு லெவலுக்கு ஒரு நல்ல உங்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பை அளிச்சிடும், ஒரு க்ரோத் நல்லா கிடைச்சிடும். வேலையில் ப்ரமோஷனுக்குரிய வாய்ப்புகளையும் கொடுத்துரும். இந்த மூன்றாம் பாவத்தில் செவ்வாய் சூரியன் இணைஞ்சதுனால அரசு உத்தியோகத்திற்குரிய வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். மூவ் பண்ணுங்க. ப்ரொமோஷனும் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு அந்த இடத்துல இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு கால நேரமாக இது இணைய போகுது. இது எல்லாமே என்னை பொறுத்தவரையிலையும் தனுசு ராசி அன்பர்களுக்கு ஒரு பெரிய லெவலில் ஒரு சக்ஸஸ்ஃபுல் கிடைக்க போகுது. ஏன்னா இந்த இடத்துல இந்த ராசினுடைய அதிபதி ஏழாம் இடத்துல நின்று அவரும் அந்த இடத்த பார்க்குறார். இங்கே அந்த மூன்றாம் பாவத்தை பார்க்குறார். அப்போ மூன்றாம் இடம்ன்றது உங்களுடைய இளைய சகோதரர் சார்ந்த ரீதியில் உங்களுக்கு ஏதோ ஒரு நல்லது, சகோதரியோ சகோதரனோ சார்ந்த ரீதியில் ஒரு நல்ல அமைப்பு உண்டாக்க போகுது. பட் அவர்களது ஆரோக்கியத்தில் மட்டும் சற்று அவங்க எச்சரிக்கையாக இருக்கணும். அதே நேரத்தில் அந்த மூன்றாம் பாவம்ன்றது உங்களுடைய தைரியம், துணிச்சல், வீரியத்தை குறிக்குது. அப்போது தைரியம், துணிச்சல், வீரியத்தில் ஒரு ஹை லெவலில் நீங்கள் நிற்க போகிறீங்க. ஒரு டாப் பொசிஷனில் நின்று ஜெயிக்க போகிறீங்க. சப்போர்ட் சகாயங்கள் நிறைய உங்களை வந்து அடைய போகுது. வெளிநாடு முயற்சிகள், ஏன்னா 12ஆம் பாவாதிபதி செவ்வாயும் அந்த இடத்துல போய் நிற்கிறார். அப்போ வெளிநாடு முயற்சிகள் உங்களுக்கு கை கொடுக்கும், பெரிய லெவலில் கை கொடுக்கும். அதனால் பெரிய லெவலில் நன்மைகள் அடைவீங்க. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நீங்கள் இழப்புகளை மீண்டும் அதை நீங்கள் சரிகட்டி மீண்டும் சக்ஸஸ்ஃபுல் அடைய போகிறீங்க. இருக்கிற பிரச்சனை தீரப்போகுது. உங்களை விட்டு விலகி போனவங்க, பிரிஞ்சு போனவங்க கூட உங்களோட வந்து சேரக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக இது மாறக்கூடும். ஆக தனுசு ராசி அன்பர்களுக்குரிய ஒரு நல்ல காலகட்டங்கள். உங்களுடைய முயற்சியை பலப்படுத்துங்க. நான் சொல்லக்கூடிய இந்த பலன்கள் எல்லாம் கோச்சார ரீதியில் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். உங்கள் ஜனன ஜாதகமும் ப்ளஸ் திசா புத்திகள் ரொம்ப அவசியம். அப்போது அந்த ஜனன ஜாதகத்தை பாருங்கள். அதில் லக்ன பாவத்திற்கு திசா புத்திகள் எந்த அளவுக்கு பாசிட்டிவாக இருக்குது. ஒருவேளை ஒரு குரு திசையில் சுக்கிர புத்தி நடக்குது, இல்லை ஒரு சுக்கிர திசையில் குரு புத்தி உங்களுக்கு நடக்குது அப்படின்னா கம்பல்சரி அந்த நேரத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும், ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதுவே உங்களுக்கு ஒரு சனி திசை உங்களுக்கு நடக்குது, அந்த சனி திசையில் புதன் புத்தியோ உங்களுக்கு rahu புத்தியோ உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு நல்ல நல்ல ஒரு அமைப்புகள் உண்டாயிடுச்சுன்னா அது பெரிய ஹை லெவலுக்கு சுக்கிர புத்தியோ நடந்தால் எங்கேயோ கொண்டு போயிடும். அதனால் ஒரு திசா புத்திகளை பொறுத்து பல விஷயங்கள் மாறுபடும். அதனால் ஜனன ஜாதகத்தை பாருங்கள். அதுலேயும் இந்த சர்வாஷ்ட வர்க்க பரல்களில் இந்த கிரகங்கள் எத்தனை பெற்றிருக்கின்றது அவசியம். இந்த பரல்கள் பொறுத்து பலன்கள் மாறுபடும். அதனால் ஜாதகத்தை பார்க்கணும்னு வச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அதை சார்ந்த முயற்சிகளை முடிவுகளை எடுங்க. அது மேலும் மேலும் உங்களது வாழ்க்கையை வளமாக அமைச்சிடும். உங்களுடைய வாழ்க்கையை வளமாக அமைந்திட நமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.